Aadhav arjuna பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராய் டெல்லிக்கு போனால் மோடியோடு நெருக்கமாயிருவார். அதே போல் ராஜ்நாத் சிங் உட்பட அத்தனை பேர்ட்டையும் நெருக்கமாயிருவார். மம்தா பானர்ஜிட்ட எம்பி ஆக முடியும் யார்? Aadhav arjuna.
Aadhav Arjuna.
Mayawati MP ஆக முடியும். ஆனால் தமிழ்நாட்டு தான் என்னுடைய களம், தமிழ்நாட்டில் தான் நான் எம்பி ஆகணும். இதுக்காகத்தான் நீங்கள் சிறுத்தைட்டு வர்றாரு, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும். இதுதான் திருமாவளவன் டீலிங்கு. ஆனால் அதை திமுக முறியடிச்சிருச்சு. அவருடைய அடுத்த டார்கெட் விஜய். விஜய்கிட்ட கூட சொல்கிறாரு, எனக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுங்க, 50 சீட்டு அதிமுக வாங்கி தரேன், 50 பேரையும் ஜெயிக்க வைக்கிறேன்.
அங்கே வைக்கிற டிமாண்ட் இதுதான்.
இரண்டாம் கட்ட தலைவர்களும் நெருக்கடி கொடுக்குறாங்க, திமுகவும் நெருக்கடி கொடுக்குது. இந்த ரெண்டு நெருக்கடியை திருமாவால் தாங்க முடியல. அதனால தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை இழக்க வேண்டி வந்தது. திருமாவை சுற்றி இருக்கிற ஆட்கள் பூரா திருமாவோட யாருக்கு விசுவாசமாக இருக்கான்? திமுக.
திமுகவுக்கு விசுவாசமாக இருக்கு.
இப்போ எடப்பாடிக்கு தொல்லை அதிகமாகிட்டே போகுது. முன்னாள் மந்திரிகள் ஒரு சிண்டிகேட் போட்டாங்க. பிஜேபி என்ன சொல்கிறது, அர்ஜுன் ரெட்டி கழட்டி விட்டு என் கூட சேர்ந்துக்கங்குது. இப்படி பல தொந்தரவுகளுக்கு எப்படியாவது விஜய் 10% ஓட்டு கேரண்டியாக இருக்குது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Aadhav Arjuna விசிகாவிலிருந்து விலகிட்டார். திருமாவளவன் ஏன் நிரந்தரமாக விலக்காமல் ஒரு 6 மாதம் இடைநீக்கம் செஞ்சார்? இவர் Aadhav Arjuna எதிர்பார்த்தது அவராக விலக்கணுன்ற மாதிரி தான். ஆனால் அது நடக்காத பட்சத்தில் இவரே விலகி போயிட்டார். இப்போ அடுத்த கட்டமாக எந்த கட்சியில் இவர் போய் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இல்லை கட்சியில் இணையாமல் பின்னணியிலேருந்து அந்த கட்சிக்கு வேலை செய்ய அந்த மாதிரி எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அவருக்கு அரசியல் ஆசை வர ஆரம்பித்தது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும்னு ஆசைப்படுறார் Aadhav Arjun.
Aadhav Arjuna
அப்போ அந்த ஆசையை நீங்கள் சபரீசன்கிட்ட சொல்கிறார். சபரீசனும் அவரும் நெருங்கிய நண்பர்கள். அப்போ சபரீசன் என்ன சொல்கிறாருன்னா, நீ உனக்கான என்ன தேவை இருக்குது, என்ன வேலை இருக்குது, அதை உனக்காக நான் நொடியில் செஞ்சு கொடுத்துட்றேன். நீ நாடாளுமன்றத்துக்கு போய் என்ன செய்யணும்னு நினைக்கிற, அதை என்னுடைய 22 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க.
அவங்க செஞ்சு கொடுப்பாங்க.
நீ எதுக்கு அந்த வேலையை செய்யணும்னு நினைக்கிற? ஆனால் நாடாளுமன்றத்துக்குள்ளே போகணுன்னு இவர் விரும்புகிறார், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விரும்புகிறார். ஆனால் சபரீசன் பயப்படுறார். ஏன் பயப்படுறாருன்னா, 5000 கோடி பிஜேபிக்கு நிதி கொடுத்துருக்கார். மொத்தம் அனைத்து கட்சிகளுக்கும் இந்தியாவில் 10,000 கோடி ரூபாய் நிதி, திமுக உட்பட மம்தா பானர்ஜி உட்பட அத்தனை பேருக்கு நிதி கொடுத்துருக்காரு மாமனார்.
ஓகே. லாட்ரி மார்டின் கொடுக்குறாரு நிதி.
ஆமாம் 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 ஆமாம். அப்போது ஆதவ அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராய் டெல்லிக்கு போனால் மோடியோடு நெருக்கமாயிருவார், அமித்ஷாவோடு நெருக்கமாயிருவார், அதே போல் ராஜ்நாத் சிங் உட்பட அத்தனை பேர்ட்டையும் நெருக்கமாயிருவார். நீங்கள் அந்த அந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் தேர்தல் நடந்தால் இவருடைய அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அங்கே போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்போது நீங்கள் எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் நொடி பொழுதில் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். எலெக்ஷனுக்கு ஃபண்டும் கொடுக்க முடியும்.
ஆமாம்.
இந்த டேட்டா பேஸ் என்ட்ரி ஆன ஆட்களும் கூட இருக்கான். இதுதான் எல்லா கட்சி தலைவனுக்கும் தேவை. எல்லா கட்சி தலைவர்களுக்கும் எது தேவை? இந்த டேட்டா பேஸ் என்ட்ரி ஆட்கள் தான்.
ஆமாம்.
எதிரணிக்கு எதிராளிக்கு எந்த சமூகம் ஓட்டு போடும், எவ்வளோ ஓட்டு விழுகும், எவ்வளோ ஓட்டு நமக்கு எதிராக இருக்கும், நமக்கு ஆதரவாக இருக்கும். இதை நீங்கள் அர்ஜுன் ரெட்டியினுடைய ஆட்கள் தொகுதி வாரியாக ஓட்டு வாரியாக எடுத்துருவோம். நீங்கள் திமுகவுக்கு 2021 நீங்கள் ஐபேக், நம்ம வாய்ஸ் ஆஃப் காமன், சபரீசனுடைய பெண் நிறுவனம், அத்தனை பேரும் 234 தொகுதியும் சல்லடையாக அரிச்சு எடுத்துட்டான்.
ம்.
இதுதான் திமுக அதிமுக போட்டியில் நீங்கள் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணம். இப்போ இதை ஒவ்வொருத்தரும் விரும்புகிறான். இப்போ தேர்தலுக்கு மேற்கு வங்காளம் தேர்தலுக்கு முன்பு மம்தா பானர்ஜி லாட்ரியை கொண்டு வரவே கூடாதுன்னு அந்த அம்மா சொல்லிச்சு. ஆனால் அந்த அம்மா ஆட்சிக்கு வருவது இரண்டாம் கட்ட வேலையாக போச்சு. பிஜேபி வெஸ்ட் பெங்காலில் வந்துடணும் எல்லாமே ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். சொல்ல ஆரம்பித்த பிறகு மம்தா பானர்ஜி இவர்களுடைய உதவியை நாடுது. யாருடைய உதவியை? பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா உதவியை தேடுது.
மம்தாவே நேரடியாக இவங்க கிட்ட பேசுகிறாங்க.
ஆமாம், நீங்கள் அங்கே வேலை செஞ்சது யாருன்னு கேட்டிங்கன்னா பிரசாந்த் கிஷோருக்கு பின்னணியில் இந்த வாய்ஸ் ஆஃப் காமனும் ஐபேக் தான் அங்கே வேலை செய்யுது. அப்போது மம்தா பானர்ஜிகிட்ட ஒரு டீலிங் போடுறாங்க, லாட்ரியை கொண்டு வரணும். பிஜேபி வராமல் தோற்கடிக்கப்பட்டு திரிணாமுல் காங்கிரஸ் வந்தால் லாட்ரி கொண்டு வரப்படும். இவர்கள் 1000 கோடி ரூபாயை செலவு பண்ணுறாங்க. செலவு பண்ணி இந்த டேட்டா பேஸ் ஆட்கள் பிஜேபியை எங்கெங்கே பிஜேபி வலுவாக இருக்கோ அங்கெல்லாம் மம்தா பானர்ஜியுடைய வேட்பாளர்களை களமிறக்கிறாங்க.
ஓகே.
நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் ஒட்டுமொத்தமான முஸ்லீம் வாக்கு அப்படியே யாருக்கு விழுகும்னா மம்தா பானர்ஜிக்கு விழுகும்.
ம்.
அதே போல் நீங்கள் வங்காளி ஓட்டு நீங்கள் 60-70% மம்தா பக்கம் திருப்பினால் மம்தாவுடைய வெற்றி உறுதி. நீங்கள் என்ன இந்த டேட்டா பேஸ் ஆட்கள் என்ன பிரச்சாரம் பண்ணுறான்னா, மண்ணின் மைந்தர் யார்? மம்தா பானர்ஜி. இறக்குமதி செய்யப்பட்ட கட்சி பிஜேபி. இது அங்கே கப்புன்னு பிடிச்சிக்கிச்சு.
ஓகே.
ஏன்னா மண்ணின் மைந்தர் தான் மக்கள் ஓட்டு போடுவான். ப்ளஸ்ஸு முஸ்லீம் வாக்கு, சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்துவ வாக்கு சிந்தாமல் சிதறாமல் அப்படியே மம்தாவுக்கு வந்துச்சு. இந்த மண்ணின் மைந்தர் உங்கள் ஓட்டு வங்காளிக்கா அல்லது பங்காளிக்கா, இந்த கோஷம் இந்த டேட்டா பேஸ் ஆட்கள் கொடுத்த பின்னணியில் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும் நேரடியாக மக்களோடு இந்த கோஷத்தை முன்வைக்கிறான். மண்ணின் மைந்தர் மம்தா பானர்ஜி, மண்ணின் மைந்தர் மம்தா பானர்ஜிக்கு உங்கள் வாக்கா அல்லது டெல்லியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பிஜேபிக்கு உங்கள் வாக்காங்கிறான். பிஜேபி வெஸ்ட் பெங்கால் கட்சி கிடையாது, வெஸ்ட் பெங்காலில் இருக்குது.
ம்.
ஆனால் வெஸ்ட் வங்காளிகளால் நேசிக்கப்படுகிற யார்? வங்காளி மகள் யார்? மம்தா பானர்ஜி சொல்கிறான்.
மம்தா. ம்.
அப்போது இதெல்லாம் எங்கே உருவான திட்டம்? இந்த டேட்டா பேஸ் ஆட்களால் உருவாக்கப்பட்ட திட்டம்.
பின்னணியில் aadhav arjuna இருக்கார்.
பின்னணியில் aadhav arjuna, பிரசாந்த் கிஷோரும்.
பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர் சம்பளம் கொடுக்குறது யார்? aadhav arjuna. இந்த கோஷம்தான் மம்தாவை முதலமைச்சராக்கி பிஜேபியை தோக்கடிச்சது. மம்தா வந்த பிறகு லாட்ரி திறக்கப்பட்டது. லாட்ரி திறக்கப்பட்டது.
திறக்கப்படும்.
ஏன்னா இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய மாமனார் ஒரு வருடத்திற்கு நீங்கள் தேர்தல் ரீதியாக 5 வருஷத்துக்கு 10,000 கோடி ரூபாய் செலவு பண்ணுறார் கட்சி பார்க்காம. ஆனால் இப்போது aadhav arjuna எம்பி ஆகணும்னா ஏதோ ஒரு கட்சியில் ஆகலாம். எம்இஎம் ராமசாமி செட்டியார் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினராகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் சசிகலா ஜெயலலிதா 2 பேரும் அதை அனுமதிக்கலை.
ஓகே.
நேராக போய் அவர் 5 கோடி ரூபாய் நிதி கொடுத்தாரு. எங்கே? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மத சார்பற்ற ஜனதா தளத்தில் குமாரசாமி தேவகவுடா கொடுத்தாரு, எம்பி ஆகிட்டார்.
ம். ஓகே.
அதே போல் மம்தா பானர்ஜிட்ட எம்பி ஆக முடியும் யார்? aadhav arjuna.
Aadhav Arjuna.
மாயாவதிட்ட எம்பி ஆக முடியும். ஆனால் தமிழ்நாட்டு தான் என்னுடைய களம், தமிழ்நாட்டில் தான் நான் எம்பி ஆகணும். இதுக்காகத்தான் நீங்கள் சிறுத்திட்டு வர்றாரு.
ஓகே.
சிறுத்திட்டு திமுக பழி வாங்கியதுனால, சபரீசன் மறுத்ததுனால தான் எங்கே வர்றாரு? சிறுத்திக்கு வர்றாரு.
ம்.
சிறுத்திக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும். இதுதான் திருமாட்டான டீலிங்கு.
ம்.
ஆனால் அதை திமுக முறியடிச்சிருச்சு.
ஓகே.
முறியடித்ததுக்கு பிறகு அவருடைய அடுத்த டார்கெட் விஜய். விஜய் கட்சியை
இல்லை, திரும்ப இங்கே வந்து அதை ஒத்துக்கிட்டு தானே உள்ள பொறுப்புலாம் கொடுத்துருப்பாரு. அப்போ கொடுத்த வாக்க நிறைவேற்றலை திரும்ப, அப்படி தான் பார்க்கணுமா?
ஆமாம் ஆமாம், அதாவது இப்போ திமுக ஒரு பக்கம் திருமாக்கு நெருக்கடி கொடுக்குது. இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது ரவிக்குமார், ஆளூர் ஷானவாசு, சிந்தனை செல்வன், பாலாஜி, இப்படி பல பேர் என்ன நினைக்கிறாங்க, இரண்டாவது இடம் இப்போ நம்ம இத்தனை ஆண்டு காலம் காத்திருக்கோம். சிறுத்தை ஆரம்பிக்கப்பட்டு 25 ஆண்டு காலமாக நம்ம காத்திருக்கோம். திருமாக்கு அடுத்து யார்?
அந்த போட்டி போயிட்டு இருக்குங்க.
இரண்டாம் நீங்கள் வந்தோடனே எம்பி சீட் கேட்குறாரு. திரும்ப என்ன கேட்குறாரு? 2 ரிசர்வ் 1 பொது தொகுதி கொடுங்க. யாருக்கு? அர்ஜுன், ஆதவ அர்ஜுன் ரெட்டிக்கு வேணும்னு கேட்குறாரு.
ஆ.
அப்போ இப்படி யாருக்கு இது வரைக்கும் கேட்டதே இல்லை. அவர் கொடுத்தே ஆகணும்னு ஒத்த கால் நிற்கிறாரு. இல்லை உங்களுக்கு 2 சீட்டு தான், சரி 2ல் 1 பொது தொகுதி கொடுங்க, அவர் எம்பி ஆக்கணும். அப்புறம் ரவிக்குமாருக்கும் போச்சு. அப்போது
அப்போ திருமாவோட முக்கியத்துவம் aadhav arjuna கிட்ட போகுதுன்றதை உணர்ந்துட்டாங்க. ம்.
அப்போது இரண்டாம் கட்ட தலைவர்களும் நெருக்கடி கொடுக்குறாங்க, திமுகவும் நெருக்கடி கொடுக்குது. இந்த ரெண்டு நெருக்கடியை திருமாவால் தாங்க முடியல. அதனால தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை இழக்க வேண்டி வந்தது. இழக்க வேண்டி வந்த பிறகு நீங்கள் இல்லை ஒரு வேளை ஒரு மாதம் 2 மாதத்தில் சேர்த்திக்குவாருன்னு அவர் நம்பி காத்திருக்காரு. ஆனால் அதற்கான வாய்ப்புகளே இல்லை. திமுக நீங்கள் முற்று முழுதாக இந்த ஆதவ் அர்ஜுனை வந்து நீங்கள் வெகு தொலைவுக்கு கொண்டு போயிடணும். ஏன்னா டெல்லியில் சந்தித்த பிறகு இன்னும் சூடாகுது திமுக. திமுகவுக்கான அத்தனை தகவல் எங்கிருந்து போகுது? கூட இருந்தே போகுது. அப்போ அவர் அது இன்னும் திமுக போகுது.
ஓகே. விசிகால இருந்தால் தகவல் போகுது. ம்.
ஏன்னா ஜனவரியில் வாரியம் போட போகிறாங்க. வாரியத்தில் திமுகவுக்கு ஆதரவோடு இருந்தால் தான் அந்த வாரியத்தை பிடிக்க முடியும்.
ஆமாம்.
அப்போது திருமாவை சுற்றி இருக்கிற ஆட்கள் பூரா திருமாவோட யாருக்கு விசுவாசமாக இருக்கான்? திமுக, ரவிக்குமாரை போல்.
திமுகவுக்கு விசுவாசமாக இருக்கு.
அப்போது திருமா பார்த்தாரு, பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், இந்த அதிகார மையத்தை விட்டு நம்ம வெளியேற முடியாது. அப்போ யாரை வெளியேற்றுவது எளிது? நீங்கள் ஆதவ் அர்ஜுனா வெளியேற்றுவது எளிது. இதுதான். அதன் பிறகு நீட்சியாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு நான் இடையூறு தர விரும்பலை. திமுக மீண்டும் மீண்டும் உங்களை நம்ப மறுக்குது. நீங்கள் அர்ஜுன் ரெட்டியோட தொடர்பில் இருக்கிறீங்க, நீங்கள் எப்படியாவது அதிமுக போயிடுவீங்க, விஜயோடு போயிடுவீங்கன்னு மறுபடியும் சந்தேக கண்ணோடு இருக்குது.
ம் ம்.
அதனால் அவர் பார்த்தாரு, என்னால் உங்களுக்கு எதுக்கு கடும் நெருக்கடி, கட்சிக்குள்ளேயும் நெருக்கடி, திமுகக்குள்ளேயும் நெருக்கடி, இரண்டு நெருக்கடிகளையும் நீங்கள் உங்களுக்கு நான் நெருக்கமாக இருந்தால் இந்த நெருக்கடி தொடரும், நானே விலகிக்கிறேன்.
தொடரும்.
எனக்கு அடுத்த ஆப்ஷன் இருக்குது. எங்கே? விஜய்கிட்ட. விஜய்கிட்ட கூட சொல்கிறாரு, எனக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுங்க,
அங்கே வைக்கிற டிமாண்ட் இதுதான்.
50 சீட்டு நான் திமுகவில் வாங்கி தரேன் சார், அண்ணா திமுகவில் வாங்கி தரேன், 50 பேரையும் ஜெயிக்க வைக்கிறேன். விஜயகாந்து நானே பண்ணிக்கிறேன்.
முழுசாக செலவும் நானே பண்ணிக்கிறேன்றார்.
விஜயகாந்த் காலத்தில் 41 சீட்டு வாங்கி 29 தான் ஜெயித்தாங்க. இப்போ அதிமுக கூட்டணியில் நான் 40 சீட்டு வாங்கி, சார் 50 சீட்டு வாங்கி 40 ஜெயிக்க வைக்கிறேன்.
ஓகே.
தொகுதிக்கு 10 கோடி ரூபா போட்டால் 400 கோடி ரூபா நான் செலவு பண்ணி வெற்றி பெற வைக்கிறேன். உங்களுக்கு முதல் ரவுண்டுலேயே 40 எம்எல்ஏக்கு உங்களுக்கு ஆதரவாளராக வருவாங்க. இந்த டிமாண்டை விஜய்ட்டு வச்ச பிறகு விஜய் கடுமையாக யோசிக்கிறார்.
ம்
ஏன் யோசிக்கிறார்னா, இது நல்ல டீலிங் தான், ஆனால் தன்னுடைய ஆதரவாளர்கள் அத்தனை பேருமே எதுக்குறான்.
ம். விஜயோட ஆதரவாளர்கள்
விஜயுடைய ஆதரவாளர் முதல் ரவுண்டு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே,
என்ன, அவங்க ஏன் அச்சப்பட காரணம், எதிர்க்க காரணம் என்ன சார்?
ஏன்னா விஜயும் கட்சி முடிவுகளை விஜயும் ஆதவ அர்ஜுன் ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவு பண்ணிடுவாங்க.
ஓகே.
இந்த 40 நாட சட்டமன்ற உறுப்பினர்கள் லிஸ்ட்டை ரெண்டு பேரும் சேர்ந்தே முடிவு பண்ணிடுவாங்க.
முடிவு பண்ணுவாங்க. அடுத்த கட்டமாக இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவமே இருக்காது.
அப்போ இத்தனை ஆண்டுகால விஜய் ரசிகர் மன்றமாக இருந்து வந்த பல பேர் இப்போ இந்த அச்சப்படுவதற்கு ஒரு நியாயமான காரணம் இருக்குது. இவரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தையை விஜயோடு சேர்ந்து ஆரம்பிச்சிருவார் எடப்பாடி கூட.
இப்போது அதிமுகவுக்கு கூட்டணிக்கு போகிற பட்சத்தில் விஜய்க்கு அதிமுகலேருந்து தொகுதிகள் மட்டும் கொடுக்கப்படுமா? அங்கே இருந்து தொகை ஏதாச்சும் தரப்படும்?
தொகையே தேவையில்லை. நீங்கள் ஆதவ் அர்ஜுன் எங்கே இருக்காரோ அங்கே தொகை பற்றி எந்த கவலையும் இல்லை.
கவலையும் இல்லை. ஓகே.
நீங்கள் திமுகவே 1 லட்சம் கோடி வச்சிருக்கிற கட்சி. திமுக அறக்கட்டளையில் எவ்வளோ இருக்குது?
1 லட்சம் கோடி
1 லட்சம் கோடி இருக்குது. ஆனாலுமே அவர்களுக்கு 1000 கோடி ரூபா கொடுக்குறாரு. எலக்ட்ரானிக் ஃபண்டில் 660 கோடி,
லாட்ரி மார்ஜின் கொடுக்குறாரு. ஆமாம்,
300 கோடி பிரசாந்த் கிஷோர் பிகேக்கு. அப்போ 960 கோடி கொடுக்குறாரு. கொடுத்தவர் தான் சொல்கிறார் இப்போ மன்னராட்சி மன்னராட்சிங்கிறார். மன்னராட்சியை கொண்டு வந்ததே யார்?
ஆதவ் அர்ஜுன் தான்.
ஆதவ் அர்ஜுன் தான்.
அப்போது விஜய் 40 சீட் ஜெயிச்சா துணை முதல்வர் பதவியும் சொன்ன மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ எடப்பாடி அதுதான் முதல்லயே அந்த சமிக்கையை கொடுத்துட்டார்.
ம் ம்.
எந்த தியாகத்துக்கும் தயார்.
ஏன்னா அவருக்கு இங்கே திமுகவை எதிர்த்து ஜெயிக்கணுன்றதை தாண்டி டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா வர ஒழிக்கணும், அது
எல்லாம் பிஜேபி வரைக்கும் இப்போ கத்தி தொங்குது. அந்த சீட்டில் உட்கார்ந்தா தான் முதலமைச்சர் நாற்காலி தான் தன்னை காப்பாற்றும்.
காப்பாற்றும். அதனால் எதற்கு வேணாலும் தயாராக இருக்கார்.
துணை முதலமைச்சரை கொடுப்பதற்கு தயாராக இருக்குன்னு தியாகங்கிறது இதுதான்.
ம்.
ஏன்னா இப்போ
அதை யூகெல்லாம் எப்படி சார்?
அதாவது இப்போ அந்த பொதுக்குழுக்குள்ளேயே ஒரு புது குழு உருவாயிருச்சு.
பொதுக்குழுக்குள்ள புதுக்குழு.
புதுக்குழு உருவாயிருச்சு. எப்படி உருவாயிருச்சுன்னா, இந்த எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த முன்னாள் அமைச்சர்கள் வழியாக மாவட்ட செயலாளர் போகிறதில்ல. நேரடியாக 50 மாவட்ட செயலாளர்களை நேரடியாக கட்டுப்படுத்துகிறார்.
ஓகே, நேரடியாக இவரே பேசுகிறாரு.
இவரே பேசுகிறாரு. ஆனால் முன்னாள் மந்திரிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாவட்ட செயலாளர்களை தங்கள் மூலம்தான் எடப்பாடி தொடர்பு கொண்டுட்டு இருந்தார். கட்சி பூராமே இப்போ 234 தொகுதியில் ஒரு 175 அதிமுக நிற்கும். கூட்டணிகளுக்கு ஒரு 50 சீட் கொடுக்குறாங்க. அப்போது ஒரு தொகுதிக்கு 3 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான வேட்பாளர்களை மாவட்ட செயலாளர் தான் லிஸ்ட்டு கொடுப்பான், பரிந்துரைப்பான். அப்போ 175 × 3 525 சட்டமன்ற உறுப்பினருக்கான வேட்பாளர்களை கொடுத்தா 3 பேரில் ஒரு ஆள் டிக் பண்ணுறது யார்? எடப்பாடி. இந்த 3 பேரை கொடுக்குறது யார்?
ஆமாம்,
மாவட்ட செயலாளர்கள். இதான் ஜெயலலிதா காலத்திலிருந்து இருந்தது.
மாவட்ட செயலாளர்,
ஆனால் இப்போ எடப்பாடி என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ மாவட்ட செயலாளர்கள் பூரா யார் கட்டுப்பாட்டில் இருப்பாங்க? முன்னாள் அமைச்சர் கட்டுப்பாட்டில்.
அமைச்சர் கட்ப.
இப்போ சிவி சண்முகம் இருக்காருன்னா விழுப்புரம், திண்டிவனம் 2 மாவட்டமே 6 6 12 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான வேட்பாளர்னால் 12 × 3 36 பேர் லிஸ்ட்டை யார் கொடுப்பான்?
CV Shanmugam.
CV Shanmugam தான் சிஎம்கிட்ட கொடுப்பார் ஜெயலலிதா இருந்த காலத்தில். இப்போ அதே போல் எடப்பாடிகிட்ட வேலுமணி இருக்காருன்னா கோவை, திருப்பூர் 2 6 6 12 சீட்டு.
ம் ம்
இந்த 12 சீட்டுமே வேலுமணி யாரை விரும்புகிறாரோ அந்த லிஸ்ட்டு தான் கொடுப்பார்.
ம் ம்
இப்போ எடப்பாடி என்ன பண்ணிட்டார், வேலுமணிகிட்ட போகாமல் நேரடியாக அந்த மாவட்ட செயலாளர்களை
எடப்பாடியே பேசுகிறார் நேரடியாக.
இதனால் இந்த முன்னாள் அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் கட்சி வரல. மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் மந்திரிகிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க நேரடி இப்போ யார் யார் லைன் வந்துடுறாங்க? எடப்பாடி கட்டுப்பாட்டில்.
எடப்பாடி லைனுக்கு.
அப்போது இதெல்லாமே முன்னாள் மந்திரிகளையும் இப்போ எடப்பாடிக்கு தொல்லை அதிகமாகிட்டே போகுது. முன்னாள் மந்திரிகள் ஒரு சிண்டிகேட் போட்டாங்க. பிஜேபி என்ன சொல்கிறது, அர்ஜுன் ரெட்டி கழட்டி விட்டு என் கூட சேர்ந்துக்கங்குது, விஜய் கழட்டி விட்டு என் கூட சேர்ந்துக்கங்குது, சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி ஒரு தொந்தரவு, திமுக ஒரு தொந்தரவு.
ம்
இப்படி பல தொந்தரவுகளுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன? எப்படியாவது விஜய் 10% ஓட்டு கேரண்டியாக இருக்குது.
இருக்குது. அது aadhav arjuna அதை செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். அதிமுகவில் விஜயை இணைச்சி 40 சீட்டு ஜெயிக்க வைக்கிறதுக்கு.
அப்போது
இதுதான் எடப்பாடி விரும்புறது, இதுதான் சரியான விஷயமாவும் இருக்கும் அப்படின்னு.
ஆமாம், அதான் அமைய கடைசி நேரத்தில் திரும்பவும் வந்துடுவார். வேலுமணி இப்போவே கிளம்பிட்டார்.
ஆமாம்,
திமுக எதிர்த்து திமுக, அதாவது என்னுடைய பண்ருட்டி தொகுதியில் கல்லூரி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ரெண்டாவது வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதி, முதலமைச்சர் வரும்போது எனக்கு தகவல் இல்லை, துணை முதலமைச்சர் வரும்போது எனக்கு தகவல் இல்லை, அமைச்சர் வரும்போது எனக்கு தகவல் இல்லை.
தகவல் இல்லை.
அப்போ நான் எதுக்கு அங்கே எம்எல்ஏவாக இருக்கணும்?
சட்டமன்றத்தில் பேச விட மாட்றாங்க, ஒருமையில் பேசுகிறாங்க அப்படின்னு.
ஆ ஆ பொன்முடி சொல்கிறாரு சட்டசபை நடந்துட்டு இருக்கும்போது, யோ பாசிக்கிறியா உட்காரியா? அப்பா சொல்கிறாரு சும்மா கத்திட்டே இருக்காது உட்காரு. அப்போது திமுகவினுடைய அடிமையாக இருக்க விரும்பல அவர்.
ம்
எப்போ வேணாலும் நீங்கள் ரிசைன் பண்ணிவிட்டு இடைத்தேர்தல் வரட்டுங்கிறார். அப்போ அவரும் இப்போ எதனோ எங்கே எந்த பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாரு.
அதிமுக
திரும்ப கண்டிப்பாக நீங்கள் 6 மாதமோ 7 மாதமோ 8 மாதமோ திமுக கொடுக்குற சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை விட கண்டிப்பாக அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை கொடுக்கும். எதிர்காலத்தில் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான செலவையும் ஆதவ் அர்ஜுனாவை ஏற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கும் கண்டிப்பாக. பொறுத்திருந்து இந்த கூட்டணி எப்படி அமைதுன்னு பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.